ஆ இல்ல மாண்டு என்ன கணக்கு போட்டிருக்கா?
ஆ இல்லை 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 ஒரு நாள் வாழை போட்டு பத்து மாதம் ஆகிட்டு காய் வெட்டிகிட்டு இருக்கு.
சரி
செலவு ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுவ அறநூறுவாய் என்னமோ வந்திருக்கு.
சரி, காய் வெட்டல.
இன்னும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட காய் வெட்டலை.
அங்க ஒரு அவன் அவன் வர பெருவனா கிரிக்கெட்ல போய் கட்டு வரான். ஆப்ப கடை.
அவனுக்கு என்னப்பா ராஜா, நல்லா காய் இடம் இருக்குது, வெயிட்டு நல்லா வெயிட்டு ரேட் இருக்குது.
ஆ
நம்மளுக்கு வெட்டினா ரேட் இருக்க மாட்டேங்குது.
ஓ உடனே உடனே லாபம் கிடைச்சா அப்படி லாபம் கிடைச்சு.
அம்மா எனக்கு நல்ல லாபம் அடைச்சி. ஆமாம், நல்லா லாபம் தான் ஓரளவு. இந்த வருஷம் வாழையிலன்னா நம்ம காற்றுலலாம் கொஞ்சம் பாதுகாத்து கொண்டு வந்துட்டேன்.
ஆ சரி சரி, நம்ம எல்லாம் முக்காடு போட்டு உட்காந்துருக்கான்.
அதனால லாபம் அடைச்சி பார்த்துக்க. அவன் கடையை சரி முக்கார் தான் போட்டு உட்காரணும்.
ஆ முக்காடு தான்.
ஆமாம், முக்கார் தான் மூஞ்சி வேறு மூஞ்ச.
அது சரி. ஆமாம் ஏன்
அது தெரியல இங்கே சொல்ல கேளு. நான் சொன்னேன் இல்லை மைண்டு இந்த இங்கே ஒரு வாழைக்கு உரம் வச்ச பார்த்துக்க.
சரி.
அந்த மைண்டு இந்த உரத்தை வைக்காத, இது வந்து வராது ஒழுங்காடுன்னு சொன்னேன்.
ஆ
அது இல்லை உனக்கு என்ன தெரியும்?
ஆ
ஆ விவசாயம் பண்ண நீ எனக்கு பறவை பிறந்துட்டு என்னோட மூத்தம் தான், எனக்கு பறவை பிறந்துட்டு உனக்கு எல்லாம் தெரியுமாடு அப்படின்னு சொல்ல.
ஆ ஆ ஆ
சரி நானும் விட்டுட்டேன், பட்டுன்னு விட்டுட்டேன்.
ம்
இப்போ நல்லா பட்டாச்சு, இப்போ அனுபவிச்சுட்டு அதுல இருக்கிற என்ன என்ன செஞ்சுட்டு என்ன செஞ்சுட்டு இருந்தேன்
கணக்கு கணக்கு வர செலவு பாத்துருக்கான்.
செலவு மாதிரி இருக்கணும்.
ஆ ஆ
இவன் பார்க்க வேண்டியதான். ஆ இவன் பார்க்க வேண்டியதான். இவனுக்கு வரவு மேல செலவு நிறைய இருந்திருக்கும், வரவுகள் கம்மியா இருந்திருக்கும்.
ஆ வரவு குலப்புறம் துங்குற ஆயிட்டான்
அந்த அந்த இரு கொலை கூட இப்படி கிடக்கு, பப்பரப்பேன்னு கிடக்கு, நல்ல படம் எடுத்த மாதிரி கிடக்குது.
பாடி.
ஆமா அவன் கூருக்கு எப்படி வருங்க? நான் சொன்னோம்னா வந்துட்டு வைக்காதேன்ட்டு.
அது சரி. என்னது நான் வாழைப்பட்ட தப்பு இல்லை,
ஆ
ஆ
இந்த இந்த இவன் கூட வாழைப்பட்ட மாதிரி அதுதான் என் தலையில அடிச்சு தான் போனோம்.
ஆ
உன் கூட அழுது இங்க பேரு
ஏங்கடா சொல்ல கேட்கணுமால.
ஆ
எழு கண்ணில் வாழை ஜம்முன்னு இருந்து வித்துக்கா.
ஆ ஆ
எழு வாழை இப்படி இருக்க, என் வாழை எப்படி அப்படிங்க. இல்லை நான் களவழி ரெண்டு தடவை அடித்தேன், இதுக்கு மேலே
ஆ
ஆ
அடிக்கணும்னு இருக்கேன். ஒரு தடவை அடின்னா வேறல பிடிச்சது, அங்கே வெத்துக்காம்பா வந்தாச்சு. ஆ பிளான்
அப்ப பிளான் பக்கா போட்டுருக்கா, கொண்டா கை கொடு.
இவனுக்கு அறிவு எங்க போச்சு?
என்னது?
பிளான்லாம் கிடையாது. எவ்வளவு பிளான் கிடையாது. கை வேற ஆளு.
இங்க பாரு, இவனுக்கு எங்க அறிவு வச்சிங்க அப்படின்னு நான் சொல்லுதாம்ல.
ஆ ஆமா.
ஏன்னா ஏன்னா களைக்கொல்லி வந்து ரொம்ப யூஸ் பண்ண கூடாது. ஏன்னா மண்ணோட சத்தை ஃபுல்லாக அது இதாயிரும் மாதிரி இருக்கா.
ஆ சரி.
அப்படி அடிச்சா நீ?
களைக்கொல்லி அடித்தாலே மண் ரொம்ப சாஃப்டாயிரும், அதில் உள்ள பசத்தன்மை போயிடும்.
ஆ சரி.
ஆ அப்படிங்கும்போது நான் ரெண்டு தடவை அடிச்சிருக்கேன் போதும்.
ஆ
ஏற்கனவே நம்ம வெட்டி பாராக்கிட்டு கொஞ்சம் உரத்தை தூத்தி விட்டாலே சூப்பராக இருக்கும்.
சரி.
இவன் அவன் ஒன்றும் செய்யாது, அவன் ஒன்றும் செய்யாது.
ஆ அப்ப அவன் அடிக்க வேண்டியதானே?
வாழை அரை வாழைக்கு தாண்டி போயாச்சு. அடிக்கலல்ல கேட்டேன், அடிச்சிட்டோம்ல.
ஆ ஆ
புல்லு பெரிய எவ்வளோ அழகா பட்டு போய் கிடக்குன்ட்டு அவன் வலிச்சு கமத்தியாச்சு.
அவன் நான் ஆமா
அடியா
நம்மளும் ஒரேடியே கமத்தியாச்சு.
பிறகு
அவன் வலிச்சு கமத்திட்டான், எனக்கு ஒரேடியே கமத்தி.
ஆ சோழி முடிஞ்சான்.
ஏன் ஏன் இப்போ ஒன்று
இல்ல ஏன் பேச்ச கேட்கல.
ஆ ஆ அடுத்த அடி பாத்துக்கிறோம்.
நான் என்ன செய்ய போன்னு விட்டுட்டேன். சரி விடு விடு வா, அடுத்த அடி பாத்துக்கலாம் வா.
எப்படி அடுத்துல மயிரப்படுவான் கூட.
அடுத்த அடி வாழ
நான் உன் கூட
ஆஹா.
அடுத்த அடி வாழ விடும். அடுத்த அடி ஐயாயிரம் ஆள் விடுறேன் சேர்ந்து வா.
அப்பா அண்ணா நான் வாழையே வேண்டான் இருக்கேன்.
அடுத்த அடி ஐயாயிரம் ஆள் வரும்ல வா.
வேண்டவே வேண்டாம் சாமி.